Taste Daily. Taste the Daily.
2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 2021 மே 7ஆம் நாள் முதலே தேர்தல் சமயத்தில் அளித்த வாக்குறுதிகளின்படி ஒவ்வொரு திட்டத்தையும் மக்கள் நலனை மனதில் கொண்டு நிறைவேற்றி வருகிறது. இதனால் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திமுக ஆட்சி அனைவருக்குமான வளர்ச்சியை உள்ளடக்கிய திராவிட மாடல் ஆட்சியாக நடந்து வருகிறது என்கின்றனர் ஆட்சியாளர்கள். முதல்வர் மு.க.ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் இட்ட முதல் கையெழுத்தின் பயனாகத்தான் பெண்கள் இன்று பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணம் செய்து வருகின்றனர். பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லும் மாணவியருக்கு கல்வி உதவித் தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குடும்ப தலைவிக்கும் உரிமை தொகையாக 1000 ரூபாய் மாதம் வழங்கப்படுகிறது. கைத்தறி நெசவாளர்களுக்கு 200 யூனிட்டிலிருந்து 300 யூனிட்டாகவும், விசைத்தறி நெசவாளர்களுக்கு 750 யூனிட்டிலிருந்து 1000 யூனிட்டாகவும் உயர்த்தி விலையில்லா மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் பருத்தி மற்றும் நூல் விலை குறைவிற்கும் நெசவு தொழில் சீராக நடைபெற்று நெசவாளர்களின் வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடையவும் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. கிராமப்புற மாணவர்களுக்காக நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள 1300 கலை மற்றும் அறிவியல் பொறியியல் கல்லூரிகளில் உள்ள 17 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். தனியார் மருத்துவமனைகளில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கடந்த காலங்களில் இருந்ததை விட தற்போது கூடுதலாக உள்ளது. இந்த பிரீமியம் தொகை கடந்த ஆட்சி காலத்தில் 699 ரூபாயாகவும் தற்போது 849 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. காப்புரிமை தொகை கடந்த காலங்களில் ரூபாய் 2 லட்சம் தற்போது 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் கடந்த ஆட்சி காலத்தில் 970 இருந்த அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் தற்போது உயர்த்தப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கானோர் பயனடைந்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள அரசு தொடக்க பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் நோக்கில் முதல்வரின் காலை உணவு திட்டத்தை கடந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல்வர் மு.க.ஸ்டாலின் மதுரையில் தொடங்கி வைத்தார். இதில் காலையில் உப்புமா, கிச்சடி உள்ளிட்ட பல்வேறு வகையான சிற்றுண்டிகள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுகின்றன.
இந்த உணவு திட்டத்தை மேலும் விரிவுபடுத்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை படிக்கும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இவை போன்ற உதவித்தொகைகள் அனைத்தும் உயர்த்தி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கடை மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு இருக்கை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதேபோல் தனியார் நிறுவனங்கள் மூலம் 1 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத்தந்துள்ளது. இதன் மூலம் 10ஆம் வகுப்பு படித்தவர்கள் முதல் பொறியியல் பட்டதாரிகள் வரை வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்பை பெற்றவர்களில் மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளும் இருக்கிறார்கள் என்பதுதான் சமுதாயத்தினுடைய சமூக நீதியினுடைய அடையாளமாக அமைந்திருக்கிறது. இப்படி பல நலத்திட்டங்களை அறிவித்திருக்கின்ற திராவிட மாடல் அரசு மாணவர்களின் நலனுக்காக தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை தொடங்கியிருக்கிறது. அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வியில் சேரும் 3 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் என்ற மாபெரும் திட்டம் வரும் நிதியாண்டில் அறிமுகம் செய்யப்படும் என்று தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, காலை சிற்றுண்டி திட்டம், நம்மை காக்கும் 48, புதிய முதலீடுகள், அதிக தொழிலகங்கள், நிறைய வேலைவாய்ப்புகள் என அனைத்து மக்களுக்குமான அனைத்து பகுதிகளுக்குமான திட்டங்களை நிறைவேற்றி வரும் திமுக அனைவரின் வளர்ச்சிக்கான திராவிட மாடல் அரசாக பயணித்து வருகிறது. இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் மக்களின் நலனை மட்டும் மனதில் கொண்டு ஒரு சரித்திர மாற்றத்திற்கான ஆட்சியாக அனைவரும் சமமாக சமூக நீதியுடன் நாட்டில் வாழ வேண்டும் என்ற நன்மதிப்பீடுகளை கொண்ட அரசாக, அதனை செவ்வனே வழிநடத்தி காட்டும் முதலமைச்சராக திராவிட முன்னேற்றக் கழகமும் நம் பாசமிகு முதலமைச்சர் mk stalin அவர்களும் பயணிப்பது இனிதிலும் இனிது. இப்படி தொடர்ந்து பயணித்தால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று திராவிட மாடல் ஆட்சி தொடரும் என்பதில் ஐயமில்லை.
Taste Daily. Taste the Daily.